என்ன பாவா குழம்ப கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டு இருக்கீங்க?
ஆமாம், மட்டனு குழம்பு வச்சுட்டேன்ல, மட்டன் குழம்பு.
நான் வச்சது.
அப்படியா?
நான் தான் வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு கிண்டுங்க பாவா.
நான் சும்மா ஒரு ஓட்டு ஓட்டுல வந்து விட மாட்டேன் போல நீ ஏப்பா?
சரி கிண்டுங்க பாவா, ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்க பாவா அப்படின்னு சொன்னேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இட்லியை திறந்து காமிங்க பாவா.
போய் போய் சொல்ல விட மாட்டேங்க.
எங்கே மட்டன் குழம்பா?
சுட சுட இட்லி, ஆ ஆ குசுப்பு, மல்லிகைப்பூவு, எல்லா இட்லியும் இங்கே தான் இருக்குது.
குசுப்பு இட்லின்னு சொல்லுங்க. ஆ ஆ என் வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லைங்க பாவம், நைட்டெல்லாம் அவஸ்தை, சரியான சளி.
இந்த ரகம் பார்த்துக்குங்க. ம் அப்படியே சுட சுட மட்டன் குழம்பு.
ஆ பாப்பாவுக்கும் உடம்பு சரியில்லை, இவருக்கும் உடம்பு சரியில்லை.
ம் சுட சுட மட்டன் குழம்பு.
மட்டன் குழம்புங்க ரெடி ஆயிடுச்சு.
ம் அந்த மட்டன் வெட்டும் போல் அந்த எலும்பு எலும்பு தனியாக எடுங்கப்பா, அந்த கறி தனி கொடுங்கன்னு கேட்டேன். அவர் என்ன சொன்னார்னா, இந்த எலும்போடு சேர்ந்து அந்த மட்டன் இருந்தால் தான் அதுக்கு ஒரு வேல்யூவாக இருக்கும் அப்படின்னு சொன்னார் அவர்.
ஆ மட்டன் குழம்பு.
ம்
அதுக்கப்புறம் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்காரு. எங்கள் வீட்டில் வாழ்க்கையிலே செய்யாத ஒரு பொருள். ஐயப்பா பூராத்தி தெறிக்க விடாதீங்க பாவா, அதை காமிங்க பாவா.
நொண்டு
நண்டு இங்கே பாருங்க, குட்டி நண்டு தாங்க.
நண்டு வாங்கிட்டு வந்தேன்.
ஆனால் நாலு தான் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். நல்லா வச்சிருவேன். நான் கையில் எடுத்து காமிங்க பாவா ஒன்று. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேங்க. இங்கே பாருங்கள், குட்டி நண்டு தான், பெருசு இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
பெரிய நண்டு இல்லைன்ட்டாங்க, குட்டி நண்டு.
பெரிய நண்டு வர அடுத்த வாரம் த கார்த்திகை முடிஞ்சு தையில தான் வருமா?
ஆமாம், சின்ன
கார்த்திகை முடிஞ்சு மார்கழியில் வரும்னு சொன்னாங்களா?
தை தையில்
தையில தான் வருமா. இப்போதைக்கு இதுதான் இருக்குது. இப்போ காமிங்க பாவா நல்லா.
நல்லா காமிக்குமா?
ஆ ஆ இங்கே பாருங்கள், இந்த குட்டி நண்டு ஃபஸ்ட் டைம் எடுத்திருக்கோம். ஃபஸ்ட் டைம் நான் யூடியூப் பார்த்தா சமைக்க போகிறேன். ஆனால் எப்படி இருக்குன்னு தெரில. ஏன்னு தெரியுமா, என் வீட்டுக்காருக்கும் என் பிள்ளைக்கும் ச பயங்கரமான சளி, உடம்பே முடியலை பாவம், தூங்கிட்டு நைட்லாம் இருமல் ரெண்டு பேருமே.
ம்
அதனால் ஒரு நாலு நண்டு மட்டும் இப்போ ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் எனக்கு பயமாக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் சாப்பிடுவீங்களா பாவா?
ஆ நான் சாப்பிடுவேன்.
சாப்பிடுவோம், ஆனால் எடுத்ததில்லை இன்ன வரைக்கும். நான் சாப்பிட மாட்டேன். சரி இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
நெஞ்சு சளிக்கு நல்லாயிருக்கும்.
ஆ ஆ
நெஞ்சு சளி, தலை வலி எல்லாமே சரியாயிடும்.
சரியாயிரும். உங்க பயங்கரமாக அவருக்கு உடம்பே சரியில்லை. அவர் கண்ணை பாருங்கள்.
ம் ரெட் கலர் ஆயிடுச்சு, குடிக்கார மாதிரி.
ஆ ஆ கொன கொனன்னு பேசுகிறீங்க ஒரு மாதிரி.
ஆ ஆ ஏற்கனவே பேசும்போது கொட கொடன்னு பேசுவேன்.
உடம்பே முடியலை.
இப்போ இதுவும் இப்போ பேச்சு அப்படி தான் இருக்கும்.
ஆ அப்படி தான் இருக்குது. அதனால் வந்து இன்றைக்கி மட்டன் குழம்பு இட்லியும் ரெடி ஆகிட்டுருக்கு. மத்தியானத்துக்கு வந்து அந்த இதை வந்து கிரேவி மாதிரி வச்சு தரேன்.
ஆ ஆ பாய்.
ம் பாய் சொல்லிடுங்க. Ramya Babu பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம்.